மனிதன் தோன்றுவதற்கு முன்பாகவே பூச்சிகளும் பறவைகளும் விலங்குகளும் தோன்றியது நீங்கள் எல்லாம் ஆழமாக உட்கொள்ள வேண்டும். ஏதோ நாம் முன்னே தோன்றியது போல பூச்சிகளையும் விலங்குகளையும் பறவைகளுக்கும் நாம் கெடுதல் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய முப்பாட்டர்கள் வாழும் பொழுது பல்லுயிர் எப்படி இருந்தது? அனைத்து உயிரினங்களும் செழிப்பாக நன்றாக வாழும். ஆனால் அதற்கெல்லாம் நாம் எந்த ஒரு இடமும் தராமல் அவர்களை அழித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அழிந்து விட்டால் மனிதன் உயிரோடு வாழ முடியாது என்பதுதான் மிக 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 பொருத்தமான ஒரு சொல்லாக இருக்கும். நாம் ஏதோ கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்களை அழித்துக் கொண்டு பல வகையான பல்வகையான ஆடம்பர மாளிகைகளை காடுகளிலும் வனங்களிலும் கட்டிக்கொண்டு அவர்களிடத்திலே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இன்று யானைகளும் மனிதன் மோதலும் நடைபெற்று வருகிறது. ஆனால் நாம் சொல்வதெல்லாம் யானைகள் ஊருக்குள்ள வந்துருச்சு என்று. தயவு செய்து யானைகளை குறை சொல்லாதீர்கள். நம்ம மனிதன் தான் அதற்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சல்.